ஒரு ஊர்ல எலிகள் தொல்லை அதிகமா இருந்தது. ஒரு குழல் ஊதுறவர் வந்து அந்த தலைவர்கிட்ட கேட்டாரு, இந்த எலிகளெல்லாம் நான் ஒழிச்சிடுறேன், எனக்கு குறிப்பிட்ட காசை கொடுங்க அப்படின்ட்டு. இந்த தலைவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. ஏன்னா அந்த எலிகளால அதிக நஷ்டம் இந்த கிராமத்துக்கு ஏற்பட்டுட்டே இருந்தது. அந்த குழல் ஊதுறவர் ஒரு குறிப்பிட்ட இசையை வாசிச்சு அந்த எலிகளெல்லாம் கூட்டிட்டு போய் பக்கத்துல இருந்த ஆத்துல விட்டுறாரு. எலிகளெல்லாம் செத்து போயிடுது. வந்து காசு கேட்கும்போது அந்த ஊர் தலைவர் குறிப்பிட்ட காசை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால கோவப்பட்ட இந்த குழல் ஊதுறவர் வீதிகளில் நின்று திரும்பியும் ஒரு இசையை வாசிக்கிறாரு. பத்து வயசுக்கு கீழே இருந்த அந்த ஊர் பிள்ளைகள் எல்லாம் அவர் பின்னாடியே போயிடுறாங்க. அதோட அந்த பிள்ளைகளுக்கும் குழல் ஊதுறவருக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல. சில நேரம் நம்ம கொடுக்குற வாக்குறுதியிலேருந்து தவறும் போது நஷ்டம் நம்மளது தான். கொடுக்குற வாக்குல நம்ம உறுதியாக இருக்கணும், அதை நிறைவேற்றணும். இல்லைன்னா நம்ம இப்படி தான் இழந்து தவிக்கணும்.